Hi friends, கன்னியாகுமரியில் தன் மனைவியுடன் தூங்கிய அவரது கள்ளக்காதலனை கணவன் கட்டையால் அடித்துக் கொன்ற கொடூர சம்பவம் கடந்த 2 தினங்களுக்கு முன்னர் நடந்தேறியுள்ளது. இந்த சம்பவத்தில் கள்ளக்காதலனை கணவர் அடித்தபோது இரத்த வெள்ளத்தில் கிடந்தவரை தன் கணவருடன் சேர்ந்து அப்புறப்படுத்த மனைவி உதவியது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரியில் நடந்த இந்த சம்பவம் குறித்து முழுமையாக அந்த பதிவில் பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே மேடவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் சமீர், வயது 34, மீன்பிடி தொழிலாளி. இவருடைய மனைவி ஆல்ஃபர்ட் ஜெனிபா, வயது 26. இவர்களுக்கு 2 குழந்தைகள் உள்ளனர். ஜெனிபா தனது வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க கண்ணனாகம் பகுதிக்கு சென்றபோது அங்குள்ள ஒரு கோழிக்கடையில் வேலை பார்த்து வந்த ஆஷிக்கிற்கும் ஜெனிபாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. முதலில் சாதாரணமாக பேசிய நிலையில் அது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. கணவன் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் நேரத்தில் ஆஷிக்கும் ஜெனிபாவும் தனிமையில் சந்தித்து தங்களது கள்ளக்காதலை வளர்த்தனர். இது எப்படியோ கணவர் சமீருக்கு தெரிய வந்தது. இது குறித்து கேட்டபோது ஜெனிபாவுக்கும் சமீருக்கும் இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டது. இந்த தகராறு நாளுக்கு நாள் அதிகரித்து வந்ததால் ஜெனிபா தனது கணவரை விட்டு பிரிந்து குழந்தைகளுடன் மாங்குழியில் உள்ள தனது தாய் வீட்டிற்கு சென்று விட்டார். இதனால் ஆஷிக்கிற்கு ரொம்ப வசதியாகிவிட்டது. அங்கும் இரவு நேரத்தில் தனிமையில் போய் தங்களது கள்ளக்காதலை வளர்த்துள்ளனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் போதையில் இருந்த சமீருக்கு தனது குழந்தைகளை பார்க்க வேண்டும் என தோன்றியது. இதனால் அவர் மாங்குழியில் உள்ள தனது மாமியார் வீட்டிற்கு சென்றார். அங்கு ஒரு அறையில் ஆஷிக் தூங்கிக் கொண்டிருந்தார். அவருடன் ஜெனிஃபாவும் தூங்கிக் கொண்டிருந்தார். இதை பார்த்த சமீருக்கு ஆத்திரம் வந்தது. கோபத்தில் என்ன செய்வது என தெரியாமல் அங்கு கிடந்த கட்டையை எடுத்து ஆஷிக் தலையில் பலமாக தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த ஆஷிக் மயங்கியுள்ளார். இதனால் சமீர் அதிர்ச்சி அடைந்தார். தனது கள்ளக்காதலன் சரிந்து விழுந்து கிடப்பதை பார்த்து ஜெனிபாவும் அதிர்ச்சி அடைந்தார். உடனே கள்ளக்காதலன் எப்படியும் இறந்து விடுவார், இனி கணவனை கண்கண்ட தெய்வம் என கருதிய ஜெனிபா கணவருடன் சேர்ந்து ஆஷிக்கை இருசக்கர வாகனத்தில் வைத்து ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் போட்டுவிட்டு சென்று விட்டனர். இந்த நிலையில் படுகாயமடைந்த ஆஷிக்கின் முனகல் சத்தம் கேட்டு அவ்வழியாக சென்றவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனாலும் அங்கு சிகிச்சை பலனின்றி ஆஷிக் உயிரிழந்து விட்டார். பின்னர் போலீசார் நடத்திய விசாரணையில்தான் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஆஷிக் கொல்லப்பட்டதும் இதில் சமீருக்கு ஜெனிபா உதவியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் இருவரையும் கைது செய்தனர். இந்த சம்பவம் குமரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்காதலால் நாள்தோறும் கொலைகள், தாக்குதல்கள், தற்கொலைகள் என அதிகரித்து வருகின்றன. இதனால் கணவன் மனைவி இருவரில் ஒருவர் இறந்து விடுகிறார்கள், மற்றொருவர் சிறை செல்கிறார். இதனால் அவருடைய குழந்தைகள் ஆதரவற்றவாகி விடுகிறார்கள். இதே நிலைதான் கள்ளக்காதலன் குடும்பத்திற்கும். அவர் கொல்லப்பட்டாலோ இல்லை சதித்திட்டம் தீட்டி வேறு பெண்ணின் கணவரை கொன்றிருந்தாலோ அவருடைய குடும்பம் நடுத்தெருவில் நிற்கும் நிலை ஏற்படுகிறது. இதேபோல் இந்த சம்பவத்தில் சமீர் ஜெனிஃபா தம்பதியின் குழந்தைகள் ஆதரவற்றவர்களாக உள்ளனர்.